அல்லாஹ் மூணு வகையான ஃபௌஸை பற்றி பேசுகிறார். எத்தனை வகையான ஃபௌஸ்? ஃபௌஸ்ன்னா என்ன? வெற்றி. மூணு வகையான வெற்றியை பற்றி பேசுகிறார். ஒன்று இங்க பார்த்தோம் என்ன? ஃபௌசன் அதீமா, பிரம்மாண்டமான வெற்றி ஒன்று. இரண்டாவது ஃபௌசுல் முபீன். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபௌசுல் முபீன். இது ரெண்டாவது வகையான ஒரு வெற்றி. மூணாவது ஃபௌசுல் கபீர், பெரிய வெற்றி. எத்தனை வெற்றியை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல பேசியிருக்கார்? மூணு வகை. முதலாவது என்ன? ஃபௌசன், இந்த சூறால வர ஃபௌசன் அதீமா. ரெண்டாவது வகையான வெற்றி என்ன? ஃபௌசுன் முபீன். மூணாவது வகையான வெற்றி என்ன? ஃபௌசுன் கபீர். சரி, இந்த மூணு வெற்றிக்கும் என்ன வித்தியாசம்? முதலாவது ஃபௌசுன் அதீம் என்று வந்துச்சே, இதுதான் எல்லாத்தோட டாப் VVIP Fawz. இதுதான் ஃபௌசுன் அதீம் என்றா நிரந்தரமா சொர்க்கம் கிடைச்சிடுமே, இதுக்கு சொல்ற ஃபௌசுன் அதீம். இனி வெளியே வாரல்ல, ஹாலிதீன ஃபீஹா தான். இதுக்கு ஃபௌசுன் அதீம் என்கிறது. இரண்டாவது ஃபௌசுன் முபீன் என்றா என்ன? ஃபௌசுன் முபீன் என்றா நரகத்தை விட்டு வெளியாக்கப்பட்டுட்டா ஃபௌசுன் முபீன். நரகத்தை விட்டு வெளியாக்கப்பட்டுட்டா என்ன? அதே பெரிய வெற்றியா இல்லையா? ஒருத்தருக்கு நரகம்னு முடிவெடுக்கப்படல. இப்ப முஸ்லீம்கள்ல பாவிகள் இருக்கிறாங்க தானே, முஸ்லீம்கள்ல பாவிகள் இருக்கிறாங்க. தொழுவுறல்ல, நோம்பில்லை, ஜகாத் இல்லை, ஹஜ் இல்லை, ஆனால் களிமா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க எப்படியாவது ஒரு நாள் சொர்க்கத்துக்கு வருவாங்க தான். எங்க போய் வரணும்? நரகம் போய்த்தான் தௌபா செய்யல ஒரு பாவத்துக்கு. வாழ்க்கையெல்லாம் வட்டி திடீரென்று மவுத்து வந்துட்டு நரகம் போய்த்தான் எங்க வரணும்? சொர்க்கம் வரும். அந்த நரகம் போகாம வெளியேற்றப்பட்டுட்டாரண்டா ஃபௌசுன் முபீன். அப்ப நரகத்தை விட்டு வெளியே வாரதாக இருந்தா இவங்கெல்லாம் மேல் நரகத்துல இருப்பாங்க. இந்த பாவியல் எல்லாம் மேல் நரகத்திலான் இருப்பாங்க. ஃபௌசுன் முபீன். அடுத்தது மூணாவது ஃபௌசுல் கபீர். ஃபௌசுல் கபீர் எங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான்னு சொர்க்கத்துள்ளுக்கு நுழையிறத பத்தி. அப்ப ஆக தாழ்ந்த ஃபௌஸ் ஃபௌசுல் முபீன், ரெண்டாவது ஃபௌசுல் கபீர், மூணாவது ஃபௌசுன் அதீம். ஃபௌசுன் முபீன் என்றா நரகத்தை விட்டு வெளியாக்கப்பட்டாச்சு. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பட பேர் நாசரா, ஆசர். கியாமத்துடைய நாளையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கண்டு கெஞ்சுவார், மகன் இப்போ உனக்கு கட்டுப்படுறேன், உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்ப்பாங்க, சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவோம் அல்லாஹ் இடத்துல என்று அல்லாஹ் சொல்லியிருக்கானே, லா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், கியாமத்துடைய நாளில் உங்களை கை சேதப்படுத்த மாட்டேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல துவா கேட்பாங்க, யா அல்லாஹ் என்ற வாப்பா நீ சொல்லியிருக்கிறா என்னை கை சேதப்படுத்த மாட்டா என்று, வேறு நரகத்தை விட்டு பாதுகாரியா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான், இப்ராஹிம் கால்களுக்கு கீழே பாருங்க, இப்ராஹிம் கால்களுக்கு கீழே பார்ப்பாங்க. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா ஆசர் பிதீஹின் முதலத்திஹ், இரத்தம் தோய்ந்த ஒரு மிருகமாக மாட்டப்பட்டு நரகத்தில் வீசப்பட்டு கொண்டிருப்பார். எவ்வளோ பெரிய பாக்கியம் எங்களுக்கு! ஃபௌசுன் முபீன், ஃபௌசுன் கபீர், ஃபௌசுன் ஆதீம். இந்த மூணையும் அடைந்த மூமின்கள் எவ்வளோ வெற்றியாளர். அப்போ உலகத்தில் எங்களுக்கு எதை பற்றியும் கவலைப்படப்படாது. நாம் எங்களுக்கு ஒரே ஒரு கவலை என்ன தெரியுமா? எப்படா சொர்க்கத்துள்ளு காலை வைக்கிறது, எப்படா அந்த அளவு நம்பிக்கை கல்புல இருக்கணும் எங்களுக்கு. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பாக்கு மாத்திரம் அல்ல, எவ்வளோ பெரியவர்கள் எல்லாம் அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில சொல்லுவானாம், நரகத்துல போடும் பொழுது, நீ ஆதமுடைய முதுகந்தண்டில் இருக்கும் பொழுதோ நான் உனக்கிட்ட பெரிய பெரிய விஷயம் ஒன்றும் கேட்கலையே, உன்னிட்ட கேட்டது எனக்கு ஷிர்க்கு வைக்காத, அவ்வளவுதான், இணை வைக்காத, என்னோட வேற கடவுள்களை சேர்க்காத, இதைத்தானே உன்கிட்ட கேட்டேன் நான், அதை செய்யலையே நீ. யாரெல்லாம் ஷிர்க்கு வச்சிட்டாங்களோ, அல்லாஹோட வேறு கடவுள்களை இணைத்தார்களோ, அவர்கள் ஒரு நாளும் சொர்க்கத்துக்கு வர முடியாது, அவங்க ஒரு நாளும் வெற்றி அடைய முடியாது. அதனால தான் அல்லாஹ் சூரா லுக்மான்ல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை பார்த்து, யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். அருமை மகனே சொல்லி கொடுத்தாங்க வசியத். அருமை மகனே, அல்லாஹ்க்கு இணை வச்சிராத மகனே, அல்லாஹ்க்கு என்ன வச்சிராத, இணை வச்சிராத மகனே. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். நிச்சயமாக மகனே, இணை வைப்பது மிக பயங்கரமான அநியாயம், பெரிய அநியாயம். எனவே சகோதரர்களே, இந்த மூணு வகையான ஃபௌஸையும் அடைந்தவன் தான் வெற்றியாளர். அவ இந்த ஃபௌஸை அடையிறதுக்கு நாள் போகும். ஒரு மணித்தியாரத்தில் ஃபௌஸை அடையலுமா? கிரிக்கெட் மேட்சா இது, ஃபுட்பால் மேட்சா? இல்லையே. நான் எக்ஸாம் பேப்பர் எழுதி எக்ஸாமா இது இல்லை. சக்கராத்தில் உங்களுக்கு சொர்க்கம் காட்டப்பட்டு இதில் தான் நீ இப்போ இருக்க போறா என்று சொல்லப்பட்டா நினைச்சு கொள்ளுங்க, ஃபௌஸை அடைஞ்சிட்டீங்க.
ஃபௌஸா அடைஞ்சிட்டீங்க. அதை வச்சு இனி யாரெல்லாம் இன்று கபூர்ல வாழ்றாங்களோ அவங்களுக்கு காட்டப்பட்டுச்சு. ஹதீஸில் வந்திருக்குது, காலை மாலை காட்டப்படுமாம் பாவிகளுக்கு நரகம். அன்னாரு யுஅரதூன அலைஹா குதுவன் வ அஷியா. யாரெல்லாம் கபூர்ல இன்றைக்கு வாழ்றாங்களோ, யாரெல்லாம் தோத்தாங்களோ, வாழ்க்கையில தோல்வி அடைகிறது அதுதான். இன்றைக்கு எத்தனையோ புத்தகம் எழுதிக்காங்க வெற்றியாளர்களா, ஆனா யாரும் வெற்றி அடையலை. இந்த ஃபௌசன் அதிகமா வச்சு பார்க்கும் பொழுது வெற்றி அடைந்தவர்கள் யார்? இந்த ஹுதைபியாவில் கலந்து கொண்ட சஹாபாக்கள், நபிமார்கள், சஹாபாக்கள், சித்தீக்குகள் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அவங்களோட பாதையில போகணும். ஆகவே அல்லாஹ் இந்த மூணு வகையான ஃபௌஸையும் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். முதலாவது வகையான ஃபௌஸ் என்ன? ஃபௌசுன் முபீன். ஃபௌசுன் முபீன் என்றா என்ன? நரகத்தை விட்டு வெளியாக்கப்படுறது. ரெண்டாவது வகையான ஃபௌஸ் அது ஃபௌசுன் கபீர், சொர்க்கத்துள்ளுக்கு நுழைகிறது. மூணாவது வகையான ஃபௌஸ் அது ஃபௌசுன் அதீம், சொர்க்கத்துல நிரந்தரமாக வாழ்றது. அல்லாஹ் இந்த மூணு வகையான ஃபௌஸையும் எங்களுக்கு நசீபாக்குவானாக. அல்லாஹ் இந்த ஹுதைபியாவில் கலந்து கொண்ட மூமின்களுக்கு இந்த நாலு வகையான உதவியையும் வெற்றியையும் அல்லாஹ் சொல்கிறான். ஒன்று சகீனத், இரண்டாவது ஈமான் அதிகரிப்பது, மூன்றாவது சொர்க்கத்துக்கு நுழைவிப்பது, நாலாவது பாவங்களை மன்னிப்பது. அடுத்தது முனாஃபிக்குகள் முஷ்ரிக்கீங்களுக்கு என்ன நஷ்டம் ஹுதைபியாவால்? நாலு வகையான நஷ்டம். முதலாவது وَيُعَذِّبَ الْمُنَافِقِينَ وَالْمُنَافِقَاتِ. முனாஃபிக்கான ஆண்களையும் முனாஃபிக்கான பெண்களையும் வேதனை செய்வதற்காக இந்த உடன்படிக்கை நடந்தது. அப்போ முனாஃபிக்கான ஆண்கள், முனாஃபிக்கான பெண்கள், இவங்களுக்கு இஸ்லாம் பரவுறதை விட கவலையான விஷயம் ஒன்றும் இல்லை. இஸ்லாம் பரவுறதை போல கவலையான விடயம் அவங்களுக்கு என்ன? ஆனா முஸ்லீம் பெயர்லாம் இருப்பான், எல்லாம் முஸ்லீம் பெயர்லாம் என்ன, அவனும் எங்களோட தான் இருப்பான். முஸ்லீம் பெயர், முஸ்லீம் சர்டிபிகேட் எல்லாம். ஆனா எங்களோட இருந்துட்டு எங்களுக்கு குழி வெட்டுறவனுக்கு பேர் என்ன? முனாஃபிகா. அடுத்தது வல் முஷ்ரிகீன வல் முஷ்ரிகாத், முஷ்ரிக்கான ஆண்கள், முஷ்ரிக்கான பெண்கள். எவ்வாறான முஷ்ரிக்கான ஆண்கள் பெண்கள் என்றால், அல்லாஹீன பில்லாஹி அல்லாஹுவை பற்றி கெட்ட எண்ணம். அல்லாஹ் பத்தி என்ன எண்ணம்? இப்ப அல்லாஹ் பத்தி கெட்ட எண்ணம் வைக்கிறார்கள் இருக்கிறார். என்ன நோய் சோமாது, எங்களுக்கு உதவி இறங்காது, முஸ்லீம் சமூகத்துக்கு உதவி இறங்காது, ஒன்றுமே நடக்காது என்று கெட்ட எண்ணம் வைக்கிறாங்களே. ஹுதைபியாவுக்கு போகும் பொழுது இந்த முனாஃபிக் முஷ்ரிக்கு என்ன கெட்ட எண்ணம் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான் சூரா ஃபத்ஹ் 12வது ஆயத்துல பின்னுக்கு, பல் ظننتم أن لن ينقلب الرسول والمؤمنون إلى أهليهم أبدا. என்ன கெட்ட எண்ணம் தெரியுமா? இந்த ரசூலுல்லாவும் மூமீன்களும் ஒரு நாளும் குடும்பத்திடம் திரும்பி வர மாட்டாங்க, போற அவ்வளோ பேரும் கொல்லப்பட்டுருவாங்க. எப்படி கெட்ட எண்ணம்? அல்லாஹ் சொல்ல கெட்ட எண்ணம் வச்சிங்களா ஹுதைபியால, அவ்வான்னீன பில்லாஹி ظن السوء என்றா முஸ்லீம்களுக்கு உதவி இறங்குற கடைசி நேரம் தான். முஸ்லீம்களுக்கு உதவி இறங்குற எப்படி நேரம்? அல்லாஹ் கொஞ்சம் முஸ்லீம்கள் அப்படித்தான் சோதிச்சு எடுத்து தான் உதவியை கொடுக்குறது. இவங்க யோசிச்சாங்க, 1400 முஸ்லீம்களும் போறாங்க, யாருமே மீதம் வரமாட்டாங்க. அல்லாஹ் சொல்றான் அவர்களுக்கு அலைஹிம் தாயிரத்துஸ் சௌ, அந்த காஃபிர்களுக்கு அந்த மூமீன்களுக்கு தாயிரத்து சௌ, வெளியிறங்க முடியாது இனி. ஏன்னா மக்காவுக்கு போய்த்தாங்க, காஃபிர்கள்ட்ட மாட்டிக்கிட்டாங்க, கையில ஆயுதமும் இல்லை, அவ்வளோ பேரும் கொல்லப்படுவார்கள் என்று கெட்ட எண்ணம் வைத்தார்கள். அல்லாஹ் சொல்றான் இந்த காஃபிர்கள்